பேருவளை நகர் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் மேலதிக வகுப்பு மாணவர்கள் மற்றும் இளம் வயதினரை இலக்கு வைத்து பல்வேறு ரசாயன பதார்த்தங்களை கலந்து குறித்த புகை போதைப்பொருள் விநியோகிக்கப்பட்டு வந்ததாக போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது அவ்வாறான நூற்றி பதினோரு புகை போதைப்பொருள் பாக்கெட்டுகள் மீட்கப்பட்டன. பண்டாரகம கெஸ்பேவ ஜெயமாவத்தை வீதிக்கருகில் மோட்டார் வண்டி ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேரே மோதி விபத்துக்குள்ளானதில் தந்தையும் அவரது இரண்டு மகன்மாரும் காயமடைந்தனர். கெஸ்பேவ பகுதியிலிருந்து தனது எட்டு வயது மகனுடன் பண்டாரகம மெதகம பகுதியில் உள்ள தனது வீட்டை நோக்கி வருகை தந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஈச்சிலம்பற்று புன்னையடி பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. களுத்துறை கட்டுக்குருந்த புனித செபஸ்டியன் வீதியில் மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டிகளில் வருகை தந்தவர்கள் ஹோட்டல் உரிமையாளர் ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர். வாடகை வீடு தொடர்பில் ஏற்பட்ட கலந்துரையாடல் முரண்பாடாக மாறி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. புலனர்வை கொழும்பு பிரதான வீதியின் ஜெயந்திபுர பகேஹெல சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் வேன் ஒன்றும் நேரே மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்தனர். தெய்யத்த கண்டிய மற்றும் எலஹர பகுதிகளைச் சேர்ந்த இருவரே இவ்வாறு காயமடைந்தனர். மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் போதை மாத்திரை வர்த்தகத்தில் ஈடுபட்ட ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதன்போது பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்ட எண்பத்தி நான்கு போதை மாத்திரைகள் சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்டன.